எதற்கு சொல்றோம் என்று சொன்னா, நாட்டுல எங்க அக்கா ஒண்ணு இருக்கு, யாருன்னா அதுதான் கனிமொழி. யாரு? கனிமொழி. அந்த கனிமொழி சொல்லுச்சு, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் தளபதி தான் வருவா, வந்த உடனேயே முதல் கையெழுத்தாக போட்டு டாஸ்மாக்கை பூரா மூடிடுவார் என்று சொன்னார்கள். எங்கடா டாஸ்மாக்கை குறைக்கிறீங்கன்னு பார்த்தா திமுக காரன் சொல்றான், அண்ணே அங்க பாரு கடை ஏழு படி இருந்துச்சா, ஒரு படி எடுத்துட்டோமா, ஆறு படி இருக்கு, படியைத்தான் குறைப்போமே தவிர டாஸ்மாக்கை குறைக்க மாட்டோம்ன்றான். பார்த்தா இன்னொருத்தனை கூப்பிட்டு கேட்டா, என்னடா அவன் சொல்றா, இன்னைக்கு என்னடா செய்ய போறேன்னு கேட்டா, நேத்து ஆறு படி இருந்துச்சா, இன்னைக்கு ஒரு படி எடுத்துட்டோமா, அஞ்சு படி இருக்கா, எப்படா ஏறி போவான்னா, கொஞ்சம் கேளு, உங்களுக்கெல்லாம் இந்த விவரம் பத்தாது, என்ன தெரியுமா, நாளைக்கு நாங்க சாக்கு மூட்டையை மண்ணில் கொண்டு வந்து போட்டு அப்படியே ஏறி நடந்து கடைக்குள்ள போயிருவோம்ன்றான். என்னடான்னு கேட்டா, இதுதான் இவங்க படிப்படியா டாஸ்மாக்கை குறைக்கிறாங்களா? எதற்கு சொல்லும் என்று சொன்னால், நாட்டிலே நாட்டு மக்களுக்காக சாமானியனும் மருத்துவர் ஆகலாம் என்று சொல்லி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்த மகத்தான தலைவன் உங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அது மாத்திரம் இல்லைங்க, எத்தனை திட்டம், எத்தனை திட்டங்கள் நாட்டிலே நாட்டு மக்களுக்காக இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை ஏமாற்றினார்களே. என்ன சொன்னார்கள் உங்களிடத்துல? சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் தரேனாரே, கொடுத்தாரா? இல்ல. எண்ணி பார்க்க வேண்டாமா? மாதம் மாதம் கணக்கீடு செய்யற மின்சார கணக்கீடுன்னு சொன்னாரு, செய்தாரா? இல்ல. எங்கள் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரோபோ முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதலமைச்சர், அவரு அவர் மனைவி அவர் பிள்ளை குடும்பத்தோட வீட்டுல நின்றாரு. அதே மாதிரி தமிழ்நாடு பூரா எல்லா அமைச்சர் எதிர்கட்சியில இருக்கும்போது நின்றாங்க. நின்று என்ன தெரியுமா செஞ்சாங்க? சாக்கடிக்குது சாக்கடிக்குது, மின்சார கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குது, ஏத்தாத ஏத்தாத, மின்சார கட்டணத்தை ஏத்தாத, அடிக்காத அடிக்காத, பச்சையிளம் குழந்தை குடிக்கின்ற பாலின் விலையை உயர்த்தி பாமர மக்கள் வயிற்றில் அடிக்காத. நான் கேட்கிறேன், பத்தாண்டு காலத்தை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் நாலரை ஆண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தார். ஒரு ரூபாய் கூட மின்சார கட்டணத்தை ஏற்றவே இல்லை. ஆனா ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுல மூன்று முறை மின்சார கட்டணத்தை ஏற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய தலையிலே பரிசுமையை சுமத்திருக்கிற இந்த விடியா அரசாங்கம் இந்த நாட்டுக்கு தேவையா? எண்ணி பார்க்கணுங்க.
என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பத்து வயசு பிள்ளையில இருந்து எழுபத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்ல. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளி